Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 10 பொருத்தம் பார்க்கறது சரியா தப்பா அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். 10 பொருத்தம் என்பது முற்றிலும் ஒரு மாறுபட்ட நட்சத்திரங்களில் பலன் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த நட்சத்திரங்களால், அதாவது பெயர் நாமத்தால் ஏற்படுத்தப்பட்ட இந்த 10 பொருத்தம் அப்படிங்கிறது முற்றிலும் தவறானது. இந்த 10 பொருத்தத்தை பார்த்து ஒருவருக்கு திருமணம் செய்யும் பொழுது நன்மையாக அமையுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னு கேட்டால் இதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஒரு திருமண பொருத்தம் என்பது 10 பொருத்தத்துக்குள் ஒரு அட்டவணைக்குள் அடங்காது அப்படிங்கிறதுனால ஒரு திருமண பொருத்தம் என்பது ஒருவருடைய ஆயுள் சார்ந்த, முதல்ல ஒருவருக்கு ஆயுள் முழுமையாக இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் ஒருவர் வாழக்கூடிய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறதுனால அடுத்ததாக இரண்டாம் இடத்தையும் பார்க்கணும். ரெண்டாம் இடம் ஒருவர் எப்படி குடும்பம் நடத்த போகிறார், அவர் எப்படி பேசுவார், அவருடைய பேச்சுவார்த்தைகள் கனிவா இருக்குமா, இவர் எந்த மாதிரியாக குடும்பத்தை நடத்தி செல்ல போகிறார் அப்படிங்கிறத இரண்டாம் இடத்தின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக ஐந்தாம் இடத்தை பார்க்கணும். அங்கே குழந்தை பேரு எப்படி அப்படிங்கிறத ஐந்தாம் இடத்தின் வழியாக ஒருவருக்கு திருமணம் ஆன உடனே குழந்தை பிறக்குமா, இல்லது 2 வருஷம் கழிச்சு பிறக்குமா, அல்லது குழந்தையே பிறக்காதா அப்படிங்கிறத இந்த அஞ்சாம் இடத்தின் வழியாக தெரிஞ்சுக்கிற முடியும். அதனால அஞ்சாம் இடத்தை பார்க்க வேண்டியது அவசியம். அதுக்கடுத்து ஆறாம் இடம். ஆறாம் இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆறுல எந்த கிரகங்கள் இருக்கு, அந்த கிரகத்தினுடைய தசாபுக்திகள் போன்ற அமைப்புகள் வருதா, அல்லது இவர் உடல்நிலையில எப்படி இருக்கார், உடல்நிலையில நல்லா இருக்காரா, லக்னாதிபதி 6ல போய் இருக்கா, அல்லது ஆறாம் அதிபதி லக்னத்துல போய் இருக்கா அப்படிங்கிறத சில விதிகளை பார்க்கணும். அதே மாதிரி ஆறாம் அதிபதி 7ல இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏழாம் அதிபதி 8ல இருக்கா, 6ல இருக்கா. ஏன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால அந்த ஆறாம் அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார், ஒருவருடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு திருமணத்துக்கு பின்னாடி அந்த பெண்ணோட அவர் சேர்ந்து வாழ்வாரா, பிரிஞ்சு போயிடுவாரா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஏழாம் இடம்னு ஒன்று இருக்கு. அப்ப இத்தனை விஷயங்களையும் கடந்து இந்த 10 பொருத்தத்தை போய் பார்த்துட்டு 100 ரூபா கொடுத்தேன் அந்த ஜோசியர்கிட்ட போய் 10 பொருத்தம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அது சரியா இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அதாவது 10 லட்சம் செலவு பண்ணி ஒரு திருமணம் பண்றோம் அப்படின்னு சொன்னா திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு 100 ரூபாயும் 50 ரூபாயும் கொடுத்து திருமண பொருத்தம் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா சரியா இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா 100 ரூபாய்க்கு வெறும் இந்த 10 பொருத்த அட்டவணையை வச்சுட்டு இது சரியா போச்சு, அது சரியா இருக்கு, இது சரியா இருக்குன்னு சொல்லி டிக் பண்ணி உங்க கையில கொடுத்தா அது வாழ்க்கையை சரி செய்ய முடியாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல ஆயுள் பற்றிய அமைப்புகள்லாம் அதுல இல்லை. இந்த ரச்சு பொருத்தத்தை வேணா சொல்லுவாங்க. இது மாதிரியான அமைப்புகள், அதாவது ஒருவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆயுள் எப்படி இருக்கும், அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது, அவருடைய வருமானம் எந்த அளவுல இருக்குது, இது அத்தனையும் பார்க்கக்கூடிய விதிகளை இந்த 10 பொருத்தம் தராது. அப்படிங்கிறதுனால இந்த 10 பொருத்தம் என்பது முற்றிலும் பொய், முற்றிலும் தவறு. 10 பொருத்தத்தை வந்து எதுலையுமே சேர்க்க முடியாது. அதாவது பெயர் நாம எழுத்துக்களுக்காக பார்க்கப்பட்ட இந்த 10 பொருத்தம் எதுக்குமே ஆகாது. பிரயோஜனம் இல்லாத இந்த 10 பொருத்தத்தை வச்சுட்டு 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கும் உட்காந்துட்டு ஏதாவது ஜோசியருக்கு ஒரு சாப்பாட்டுக்கு ஆகும் அப்படிங்கிறது மாதிரி போகுமே தவிர, இந்த 10 பொருத்தங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றவோ மாற்றி அமைக்கவோ முடியவே முடியாது. இந்த 10 பொருத்தங்கிற அந்த குப்பையை நான் இதுவரையிலும் அதை நான் குப்பைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இன்று முதல் அதை குப்பைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா 10 பொருத்தத்துல எந்த விதமான பலன்களும் இல்லை அப்படிங்கிறதுனால பலன் பார்க்க தெரியாத ஜோதிடர்களுக்கு 10 பொருத்தம் வந்து பார்க்கறது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா பலனே பார்க்க தெரியாது, ஒரு 100 ரூபா கிடைக்குது அப்படிங்கிறது மாதிரி அந்த 10 பொருத்தம் பார்க்குறவங்களுக்கு அது சரியா வரும். அப்படிங்கிறதுனால பலன் தெரியாத நிலையில இந்த 10 பொருத்தத்தை வச்சு ஓட்டிக்கலாம், ஜோசியர் வந்து பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த 10 பொருத்தத்தை நான் வந்து முற்றிலும் மறுக்கிறேன். 10 பொருத்தங்கிறது முழுவதும் தப்பு. ஏன்னா மனிதர்களுக்கு தேவையில்லாத அத்தனை விஷயங்கள் அதுல இருக்கு. 10 பொருத்தத்துல கண பொருத்தம், அந்த பொருத்தம், இந்த பொருத்தம், அதாவது ஆமா தேவகணமா, மிருக ராட்சச கணமா, இது மாதிரியான சில தவறான அமைப்புகளும் நிறைய இருக்கு. அதுல தேவையில்லாத விஷயங்கள் அத்தனையும் இருக்கு. அதனால குழந்தை அமைப்புகளுக்கு 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி குரு போன்றவர்கள் வலுக்கும் பொழுது ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயங்களையுமே பார்க்கணும். அப்ப வெறும் 10 பொருத்த அட்டவணையை வச்சுட்டு இதுல உங்களுக்கு எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேருக்கு குழந்தை இல்லாமையும் போயிருது. குழந்தைகளுக்காக போராடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதை முன்னவே தெரிஞ்சு திருமணத்துக்கு முன்னாடியே இப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி 12 கட்டத்திற்கு எந்த ஒரு ஜோதிடர் முழுமையாக பலன் சொல்லுகிறாரோ அவர் ஜோதிடத்தில் முழுமையடைந்து விட்டாருன்னு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு அவருக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால 12 கட்டத்துக்கு பலனே சொல்ல தெரியாது. தசாபுத்திகளை வைத்துக்கொண்டு இந்த 10 பொருத்தத்தை வச்சுக்கிட்டு சொல்ற இந்த அத்தனையும் தப்பு. தசாபுத்திக்கு கூட முழுமையாக பலன் எடுக்க தெரியாம வெறும் இந்த 10 பொருத்தத்துக்கு மட்டும் பலனை சொல்லிட்டு திருமணத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு 6, 8 அதிபதிகளுடைய தசைகள் வரும் பொழுது சிக்கலை சந்திச்சு அவங்க கோர்ட்டுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஜீவனாம்சம் கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்துடும். 10 பொருத்தத்துல எந்த விதமான ஒரு நன்மைகளும் இல்லை. அப்படிங்கிறதுனால 10 பொருத்தத்தை பார்க்கறதுக்கு நீங்க பார்க்காமையே ஒருவருக்கு 2 பேருக்கும் மனசுக்கு பிடிச்சிருக்கா, 2 குடும்பம் நல்லா இருக்கா சரின்னு சொல்லி 2 பேரும் ஒத்து போயிட்டாங்கன்னு சொல்லி அப்படியே திருமணத்தை பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அதனால இந்த 10 பொருத்தங்கிற அந்த குப்பை எதுக்குமே ஆகாத குப்பை அது.
அந்த 10 பொருத்தம் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மாற்றவே மாத்தாது. அதுல ஒண்ணுமே இல்லை. விஷயம் இல்லாத அந்த 10 பொருத்தத்தை வச்சுக்கிட்டு தான் இப்போ பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறதுனால ரொம்ப பேர் இதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகள் தான் போய்கிட்டு இருக்கு. அதனால 10 பொருத்தம்ங்கிறது இப்போ சாஃப்ட்வேர்ல வந்துருச்சு. சாஃப்ட்வேருக்குள்ள அடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஜோதிடத்துக்குள்ள வரவே வராது. ஜோதிடரின் வாக்கு பலிதம், ஜோதிடரின் வாக்கு, ஜோதிடருடைய ஆழ்ந்த சிந்தனைகளின் அடிப்படையில ஒரு பலன் சொல்லும் பொழுது அந்த பலன் வந்து துல்லியமாக இருக்குமே தவிர ஒரு சாஃப்ட்வேர்ல போட்டு அது போயிட்டு உள்ள போய் சரட்டுன்னு சுத்தி ஒரு 10 பொருத்தத்துக்கான இதை பூராத்தையும் கொடுக்குது அப்படின்னு சொன்னா அது வந்து சரியா வரவே வராது. சாஃப்ட்வேர்ல வரக்கூடிய அந்த 10 பொருத்தமானது முற்றிலும் தவறானது அப்படிங்கிறதுனால இத்தனை விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இதோட மூணாவது வீடியோல அந்த 10 பொருத்தத்தை குப்பை அப்படின்னு சொல்லி முழுமையா சொல்றேன். அப்படிங்கிறதுனால 7ஆம் அதிபதி 6 8 நீசம் போன்ற தொடர்புகள் இல்லாமல் இருக்கும்போது ஒருவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். லக்னாதிபதி வலுவா இருக்கணும். லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருந்தாலும் மறைவார், 12ல இருந்தாலும் மறைவார். லக்னாதிபதிக்கு 2ஆம் இடமும் மறைவு ஸ்தானம்ங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வேற எந்த ஜோசியரும் சொன்னது கிடையாது. அதனால முதல் முதலாக லக்னாதிபதி 2ஆம் இடத்தில் இருந்தால் மறைகிறார் அப்படிங்கிறதும், அதே இடத்துல அவர் 12ஆம் இடத்துல மறைகிறார் அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வின் அடிப்படையில தான் சொல்றேன். 4ஆம் அதிபதியை பத்தி நம்ம வந்து சொல்லாம வந்துட்டோம். 4ஆம் அதிபதி என்ன செய்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடம் என்பது தாயார், வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துறவு போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஓரளவிற்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை தருவது 4ஆம் இடம். அதனால 4ஆம் இடம் நல்லவையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. 4ஆம் இடம் வலுத்தவர்கள் தாயின் பேச்சை கேட்பார், மனைவியின் பேச்சை கேட்க மாட்டார். அதனால 4ஆம் இடம் வலுத்திருந்தா 7ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். 7ஆம் அதிபதி என்ன நிலையில இருக்கார், நாலாம் அதிபதி போய் 7ல போய் உட்கார்ந்தார் அப்படின்னு சொன்னா அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு அம்மா பின்னாடியே தெரிவார் தவிர மனைவியின் பின்னாடி போகவே மாட்டார். அதனால ஆண்களுக்கு இது மாதிரியான அமைப்புகள் சரியா வராது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். தாய் சொன்னதுனால திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற ஆண்களுக்கு 4ஆம் அதிபதியும் 4ஆம் இடமும் வலுத்திருக்கும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா நிறைய பெண்கள் இந்த மாதிரி திருமணம் ஆகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதோட அந்த ஆண்கள் அவங்கள வந்து நினைக்கிறது கூட கிடையாது, ஃபோன் கூட பண்றது கிடையாது. இப்படி கன்சல்டிங் தான் நிறைய வருது. பிரச்சனைகளே அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. அடுத்ததாக 7ஆம் அதிபதி எந்த நிலையிலும் கெட்டு போய் இருக்கக்கூடாது. லக்னாதிபதியும் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 2 12 போன்ற 6 8 12லையும் இருக்கக்கூடாது. இது மாதிரியான அமைப்புல இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர் முன்னவே சொல்லித்தான் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் 24 கட்டங்களை நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது அவருடைய வாழ்க்கை முழுவதும் துல்லியமாக தெரியும். இவர் இப்படிதான் இருக்க போறார் அப்படிங்கிறத முழுமையாக சொல்லி அதுக்கப்புறம் திருமணம் பண்ணையில அது வந்து சரியா இருக்கும். அப்படிங்கிறதுனால இவர் இப்படித்தான் இருப்பார் அப்படிங்கிறத முன்னமே சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஜோதிடத்துல நான் என்கிட்ட வர்ற அத்தனை பேருக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி வர்ற அத்தனை பேருக்கும் இப்படித்தாங்க திருமணம் ஆகும், இப்படித்தாங்க நடக்கும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையா சொல்றேன். அப்படிங்கிறதுனால என்னைய மாதிரி எல்லாரும் சொல்ல முடியும் அப்படின்னு நான் சொல்லலை, உங்களால முடிஞ்சதை சொல்லுங்க. என்னைய மாதிரி எல்லாரும் சொல்ல முடியாது இல்லையா? ஒருத்தரை மாதிரி எல்லாரும் இருக்க முடியாது. அதனால ஒருத்தரே தான் அவர் மாதிரி இருக்க முடியும். சரி, ஏழாம் அதிபதி இப்படி இருக்கணுங்கிறத பார்த்தாச்சு. அடுத்து இப்ப எட்டாம் அதிபதி எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டாம் அதிபதி தன் வீட்டிற்கு மறையாமல் 6, 8, 12 இருக்காமல் இருப்பது நல்லது. அவர் ஏழுலையும் இருக்கக்கூடாது. எட்டாம் அதிபதி ஏழுலையும் இருந்தாலும் பிரச்சனைகளை கொடுப்பார். அப்படிங்கிறதுனால எட்டாம் அதிபதியை கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு அதை பார்க்க வேண்டிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டா 8 தான் பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். அது மாமியார் வீடு சார்ந்த கணவரின் வீடு அல்லது மனைவியின் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வாழ்ந்த இடத்த அதன் அடிப்படையில அங்கே பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால எட்டாம் வீடு வந்து ரொம்ப துல்லியமா பார்க்கணும். 7க்கு அடுத்து 8 துல்லியமாக பார்க்கணும் அப்படிங்கிறதுனாலையும், அடுத்ததாக ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். பாகிஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். பாகிஸ்தானம்ங்கிறது ரெண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடமாக வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்தின் ஆயுள், குடும்பத்தின் ஆயுள், குடும்பத்தை இழுத்து கொண்டு போகுதா இல்லையா அப்படிங்கிறத அந்த ஒன்பதாம் இடத்தின் வழியாக தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறதுனால ரெண்டாம் இடத்தின் பலனை ஒன்பதாம் இடத்தின் வழியாகத்தான் பார்க்க முடியும். அப்படிங்கிறதுனால சில அமைப்புகளை பொருத்தி பார்க்கணும். அப்படிங்கிறதுனாலையும் ஜோதிடத்தை மிக துல்லியமா பார்க்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா வேற எதுவுமே தேவையில்லை. அவர் ஓரளவிற்கு நன்மைகளை சொல்லக்கூடிய நல்ல ஒரு அமைப்புகளை எல்லாருக்குமே எடுத்து சொல்லக்கூடிய ஜோதிடராக ஆகிவிடுவார். அப்படிங்கிறதுனாலையும் இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10ஆம் இடம் ஆணுக்கு வலுத்திருக்கலாம். 10ஆம் இடம்ங்கிறது ஜீவனம், சுய ஜீவனம். ஒரு ஆண் சம்பாதிக்கிறார், சம்பாத்தியம், வருமானம், இது பூராத்தையும் அந்த 10ஆம் இடம் தொழில், சுய தொழில், வேலைக்கு போறது, இது எல்லாத்தையுமே அங்கே 10ஆம் இடத்துலதான் அவர் வந்து ஜீவனம் பண்ண போறாரு. அப்படிங்கிறதுனால 10ஆம் இடம் வந்து ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானமானது ஆணுக்கு வலுத்திருக்கலாம். ஏன்னா ஒரு ஆண் சம்பாரிச்சா குடும்பத்துலதான் கொண்டு வந்து கொடுக்கணும், மனைவிட்ட கொடுக்கணும், இல்லைன்னா அம்மாட்ட கொடுக்கணும். ரெண்டு பேர்கிட்ட தான் அந்த பணம் வந்து சேரப்போகுது. அந்த அமைப்பு ஆணுக்கு இருந்தால் நன்மையை தரும். அதே இடத்துல பெண்ணுக்கு இருக்கும் பொழுது பெண்ணின் கணவர் அந்த பெண்ணை விட்டு பிரிகிறார். ஏன் பெண்ணுக்கு 10ஆம் இடம் வழுக்கையில பிரிகிறார் அப்படின்னா, 7ஆம் இடத்துக்கு அது 4ஆம் இடமா வர்றதுனால தாயின் பேச்சை கேட்டு அல்லது தாய் சொல்வதை கேட்டுக்கிட்டு தாயோட இருக்க அந்த ஆண் விரும்புகிறார், தாய் வீட்டிலே இருக்கிறதுக்கு விரும்புகிறார். ஆனா இந்த பெண் என்ன சொல்றாங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இவங்க எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, நேரா அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க, என்னுடைய வேலையை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10ஆம் இடம் வளர்த்துச்சுன்னா அந்த பெண் வந்து உழைச்சு சம்பாரிச்சு தானே சாப்பிட்டு சொந்த காலில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு. அந்த 10ஆம் இடம் ஆணுக்கு வளர்த்து இருந்துச்சுன்னா அவர் வந்து பணத்தை வீட்டுல கொடுக்குறாரு. பெண்ணுக்கு வளர்த்துச்சுன்னா அந்த பெண் சுய ஜீவனமாக சம்பாரிச்சு வர்ற வருமானத்தை வச்சு குடும்பத்தை நடத்துவார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ள போறதுனாலதான் இந்த 10ஆம் இடம் பெண்ணிற்கு வலுக்க கூடாது அப்படிங்கிறத நான் தான் சொல்லிட்டு வரேன், வேற எந்த ஜோசியரும் சொல்லலை. அதையும் இந்த இடத்துல சொல்றேன். ஏன்னா நம்மளுடைய ஆய்வுகள் துல்லியமானது அப்படிங்கிறதுனால 10ஆம் இடம் வலுக்கும் பொழுது ஒரு பெண் கணவரை பிரிகிறார் அப்படிங்கிறது 7ஆம் அதிபதியின் நிலையை பொறுத்து. அதுக்காண்டி 10 மட்டும் வச்சுட்டு சொல்ல முடியாது. ஏன்னா 7ஆம் அதிபதி நல்லா இருந்துச்சுன்னா கணவன் மனைவி ஒன்னா இருப்பாங்க, சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஈவனா போயிடுவாங்க, எதையும் சரி பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா 7ஆம் அதிபதி கெட்டு 10ஆம் அதிபதி வலுத்துருந்துச்சுன்னா அந்த பெண் தனியாக இருந்து சம்பாரிச்சு சாப்பிட்டு குழந்தைகளோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குது அப்படிங்கிறது. 7ஆம் அதிபதி எந்த நிலையிலும் கெடக்கூடாது அப்படிங்கிறது. 7ஆம் அதிபதி 6, 8ல இருந்தாலும் பெரிய சிக்கல்களை தருது அப்படிங்கிறதுனாலையும் தசாபுத்தி அமைப்புகள் அதுக்கப்புறம் வந்துடணும். தசாபுத்திக்கு வந்துட்டோம்னு சொன்னா 6ஆம் அதிபதி தசை நடந்துச்சுன்னா ஒருவர் திருமணம் பண்றதுக்கான எண்ணமே அவருக்கு இருக்காது, அதற்கான முயற்சி அவர் எடுக்கவே மாட்டார் அப்படிங்கிறது. 8ஆம் அதிபதி திசையில அவர் அங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சு ஓடி திரிஞ்சு திரியிறதுக்கே அவருக்கு பொழுது சரியா போயிடும். வேலை இல்லை, அது இல்லை, அங்கே போன கஷ்டம், இங்கே போன கஷ்டம், வேலை கிடைக்கல, வேலையே இல்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளை 8ஆம் அதிபதி தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கொண்டு வந்து விட்டுரும் அப்படிங்கிறதுனாலையும் 8ஆம் அதிபதியுடைய திசையை 8இல் இருக்கக்கூடிய கிரகத்தின் திசைகளும் ஒருவருக்கு நன்மைகளை தர்றதில்லை அப்படிங்கிறதுனால 6ஆம் அதிபதி கடன் நோய் எதிர்ப்புகளை கொடுத்து கஷ்டங்களை கொடுத்து கடனை அதிகமாக கொடுத்து செலவு பண்ண முடியாம டிமாண்ட் பண்ணும். 8ஆம் அதிபதி வேறு விதமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்புகளையும் திருமணத்துக்கு பின் வரக்கூடிய 6ஆம் அதிபதி தசை வருதா அவரை விளக்கிடலாம். ஏன்னா அவருக்கு கடன் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, வம்பு வழக்குகள் வரப்போ அப்படிங்கிறது மாதிரி அந்தந்த ஜாதகத்தை அப்படியே பார்க்கையில துல்லியமாக ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கையில 12 கட்டமும் ஓரளவுக்கு 12 9 கிரகங்களும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவருடைய ஜாதகம் ஓகே அப்படிங்கிறது மாதிரி 7ஆம் அதிபதி லக்னாதிபதி இதெல்லாம் வலுவை இழக்கும் பொழுது 3, 6, 8, 12 மறையும் பொழுதும் பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறதுனால இது மாதிரியான ஜாதகங்களை பார்த்த உடனே டக்குன்னு தூக்கி தூக்கி வெளியில வச்சிடலாம். அப்பா இது சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வயசு சென்று கல்யாணம் பண்றது நல்லது அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புக்குள்ள வந்துருவோம். ஏன் அப்படி ஒதுங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஜாதகத்தை எதுக்காக ஒதுக்குறோம் அப்படின்னா இவங்களுக்கு 35 வயசுக்கு மேல எதுக்குமே இல்லாத ஒரு காலத்துல, அதாவது வயது ஆயிருது இல்லையா, வயது முதிர்வின் காரணத்துக்கு அப்புறம் வேற வழி இல்லாம நமக்குன்னு ஒரு துணை வேணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள எப்ப வருதோ அப்ப திருமணம் பண்ணணும்னு சொன்னால் அவங்க அந்த இதை விட்டு விலகி போயிட மாட்டாங்க. ஏன்னா இதை விட்டா நமக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ திருமணம் பண்ணிட்டா சரி இந்த பெண்ணை விட்டா எனக்கும் வேற வழி இல்லை, அவங்களுக்கும் வேற வழி இல்லை, அம்மா அப்பாவுக்கு வயசாகி போச்சு, சமைச்சு போடுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது மாதிரி பல்ல கடிச்சுக்கிட்டு அப்பவும் ஓட்டுவாங்களே தவிர அவங்க சண்டை போடாமல் இருக்க மாட்டாங்க. அப்பவும் பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு அந்த தாய் தந்தைக்காண்டி அப்படியே அந்த குடும்பத்தை நகட்டி போவாங்களே தவிர மற்றபடியில் அவங்க வந்து 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசையில இது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கும். அதனால தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து 7ஆம் அதிபதி, அதுக்கடுத்து 8, அதுக்கடுத்து 2. அப்ப மொத்தமா ஒரு டோட்டலா ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 8 பாவகம் 9 பாவகத்தை நீங்க குறைஞ்சபட்சம் 9 பாவகத்தை நீங்க பார்த்து தான் ஆகணும். அதுல 1 2 வேணா உங்களுக்கு வந்து விதிவிலக்கா வரும். அந்த மூன்றாம் இடமும் ஒரு விதிவிலக்கா வருது. மூன்றாம் இடம் நல்லா இருந்தா தான் முயற்சிகள் நல்லா இருக்கும். இல்லைன்னா அதுக்குமே சிற்றின்பம் என்கின்ற அமைப்பு மூன்றாம் இடம் தான் தருது. அயன சயன போகத்தை 12ஆம் இடம் தூக்கம் எப்படி இருக்கும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத 12ஆம் இடம் இருக்குது. அப்போ ஒரு மனிதனுக்கு 12 கட்டங்களும் தேவை. 12 கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நல்லவையாக இருக்கும் பொழுது அவர் எல்லா விதத்திலையும் நல்லா இருக்கார். ஏசி போடுறார், கார் வாங்குறார், லக்ஸரியா வாழ்றார். இந்த அமைப்புகளுக்கு 12 கட்டங்களும் 9 கிரகங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான அமைப்புகள் அவங்களுக்கு நடக்கும். அதனால 9 கிரகங்கள் பாவிகள் 6ல மறையணும், 8ல மறையணும், இப்படியெல்லாம் ஒரு பழைய நூல்கள்ல இது மாதிரிலாம் இருக்கு. பாவிகள் 6ல மறையணும், 8ல மறையணும், இப்படியெல்லாம் எந்த இதுலையும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா பாவியாக இருந்தாலும் ஒரு நேரத்திற்கு அவர் தேவை அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன துரும்பா இருந்தாலும் பல்லு குத்துறதுக்கு ஆகும்னு சொல்றோம் இல்லையா? அது போல பாவ கிரகங்களா இருந்தாலும் கூட ஒரு நேரத்துல அதனுடைய நன்மைகள் நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால எல்லா கிரகங்களுமே நல்லா இருந்து விட்டால் ஒரு மனிதன் நல்லா இருக்க பிறந்தவர் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல பார்க்கலாம். அப்ப இத்தனை விஷயங்கள் ஜோதிடத்துல இருக்கையில இந்த 10 பொருத்தம்ங்கிற அந்த அட்டவணையை கொண்டு வந்து ஏதாவது பண்ண முடியுமா? உப்புக்கு ஆகாது, ஊறுகாய்க்கு கூட ஆகாது. இந்த அட்டவணையை வச்சுட்டு 10 பொருத்தத்தை அந்த அட்டவணையை வச்சுட்டு நீங்க ஜோதிடர்கள் வந்து சாப்பிடலாம், வேற ஒன்றத்துக்கு ஆகாது. இது 100 ரூபாய்க்கு 2 பேருக்கும் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த 10 பொருத்த அட்டவணை உங்களுக்கு வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த 10 பொருத்தத்தை வந்து சும்மா வச்சுக்கலாம், பேருக்கு கூட இது வந்து ஆகாது. ஏன்னா இது வந்து முற்றிலும் தவறான ஒரு இடை சொருகல் தான். இது வந்து இடையில வந்ததுனால இது வந்து முற்றிலும் தவறான ஒரு அமைப்பு தான் இந்த 10 பொருத்தம் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன். இந்த 10 பொருத்தத்தை யாரும் நம்ப வேண்டாம். இந்த 10 பொருத்தம்ங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்காது. ஒருவர் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்கு இந்த 10 பொருத்தம் எந்த காலத்துலையும் நிற்கவே நிற்காது. எந்த ஜோசியத்தை கேட்டாலும் 10 பொருத்தம் பார்த்தா இது திருமண பொருத்தம்னு சொல்லுவாங்களே தவிர பெயர் நாம எழுத்து பொருத்தங்களே தவிர அதுல எதுவுமே கிடையாது. பெயர் நாம எழுத்து பொருத்தம் சொல்ற கூட அதுக்கு வந்து தகுதி இல்லாத பொருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பார்க்கப்பட்ட அந்த 10 பொருத்தம்ங்கிறது எந்த விதத்திலும் தகுதியே இல்லாத 10 பொருத்தம் அப்படிங்கிறதுனால இந்த 10 பொருத்தத்தை யாரும் எதுக்குமே எடுத்துக்கிற வேண்டாம். அதனால இந்த 10 பொருத்தத்துல எந்த விதமான ஒரு நன்மைகளும் இல்லை. 10 பொருத்தத்துல ஒருவர் வாழ்க்கையை சொல்ல முடியாது, ஒருவரது வருமானத்தையும் சொல்ல முடியாது, இவர் எப்படி வாழ்வார் அப்படிங்கிறத சொல்ல முடியாது, இவருக்கு ஆயுள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத 2 பேருக்குமே சொல்ல முடியாது, இவருக்கு இன்பம் வருமா துன்பம் வருமாங்கிறத முற்றிலும் சொல்ல முடியாது. இந்த 10 பொருத்தத்துல இவர் சந்தோஷமா இருக்காரா துக்கத்துல இருக்காரா, இவர் கடன் வாங்கி இருக்காரா, இது வம்பு வழக்குகள் இவருக்கு ஏற்கனவே இருக்குதா அப்படிங்கிறத எந்த விதத்திலும் சொல்ல முடியாத இந்த 10 பொருத்தங்கிறது வேஸ்ட், அது குப்பை. அதனாலதான் இது இவ்வளவு நாளா சரி இதை குப்பைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமா இருந்தேன். 100 ரூபாய்க்கு அந்த பொருத்தத்தை பார்த்தீங்கன்னா இது வேஸ்ட்டு. 100 ரூபா கொடுத்து அந்த பொருத்தத்தை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இது ஆப்ல வந்துருச்சு. பிளே ஸ்டோர்ல போயிட்டு திருமண பொருத்தம்னு போட்டீங்கன்னாவே வருது, ஏகப்பட்ட ஆப் வருது. அதுல ஒன்று நீங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த 10 பொருத்தத்தை அவ்வளோ 100 ரூபாய்க்கு கூட அது பெறாது, இது 10 பைசா பெறாத இந்த 10 பொருத்தத்தை நீங்க வந்து ஆப்லயே பார்த்துக்கலாம். ஆப்ல பார்த்தீங்கன்னா கூட 1-2 குறைச்சு வரும், அது ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. உங்களுக்கு உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அந்த 10 பொருத்தத்தை நீங்க ஆப்ல தான் பார்க்கணும், ஜோதிடரை நேர்ல போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. மற்ற விஷயங்களை நீங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஜோதிடர்கிட்ட ஒரு நல்ல ஒரு கன்சல்டிங்கா 2 ஜாதகமும் முழுவதும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுங்க. எப்போதுமே திருமணம் பண்றதுல ஒரு ஜாதகர் என்கிட்ட வர்றவங்கக்கிட்ட கூட நான் அதைத்தான் சொல்லுவேன். இந்த ஜாதகர் எங்க, இந்த பையன் எங்க, இந்த பையன் இருந்தா தான் அவருக்கு அந்த ஜாதகத்தினுடைய நன்மை தீமைகள் தெரியும். அப்பாவும் அம்மாவும் வர்றீங்க, அந்த பையன் வீட்டுல இருக்காரு, ஒரு ஜாதகத்தை பாக்குறீங்க, ஒரு பொருத்தத்தை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பையன் அந்த ஜாதகருக்கு உன்னுடைய ஜாதகம் என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிறத அவரை உட்கார வச்சு உன் ஜாதகம் இதுதான்ப்பா, நீ இப்படித்தான்ப்பா இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லையில ஆமாங்க நான் இப்படித்தாங்க இருந்தேன், இப்படி இப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் உண்மைகளை ஒத்துக்கொண்டு அதுக்கப்புறம் திருமணம் செய்யும் பொழுது உன் வாழ்க்கை இப்படித்தான் போகும் அப்படிங்கிறத மிக துல்லியமா சொல்றதுனால அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணி அதுக்கப்புறம் திருமணம் பண்ணணும். நீங்க அவசரப்பட்டு நீங்க ஒருத்தவங்கள அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து ஒரு திருமண பொருத்தம் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை தூக்கிட்டு வர்றீங்க அப்படிங்கிறத இந்த 10 பொருத்தத்தை நம்பி எந்த காலத்துலையும், அதாவது கண்ணை மூடிட்டு கிணத்துல குதிக்கிற மாதிரி கண்ணை நறுக்குன்னு கட்டிட்டு பொத்துன்னு கிணத்துக்குள்ள குதிச்சோம்னா அவ்வளவுதான் அப்படிங்கிறது மாதிரி இந்த 10 பொருத்தங்கிறது கிணத்துல குதிக்கிறதுக்கு சமமானது. இந்த 10 பொருத்தத்தை எந்த காலத்துலையுமே நம்பாதீங்க. இது வந்து ஒரு ஏமாற்றக்கூடிய செயல்களை செய்யுமே தவிர எந்த இடத்துலையும் ஒரு ஆயிலையோ வாழ்க்கையவோ இதனால சொல்ல முடியாது. ஒருவர் பிரிகிறாரா பிரிய மாட்டாரா, திருமணம் ஆனதுக்கப்புறம் சந்தோஷமா இருப்பாரா, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருமா, கணவன் குடிகாரனா அல்லது மனைவி சரியில்லையா அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் இந்த 10 பொருத்தமான இந்த 10 பொருத்தங்கள் ஒரு காலத்திலையும் சொல்லாது. அப்படிங்கிறதுனால 10 பொருத்தத்தை வந்து குப்பைன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்கேன். அதனால இது இனிமேல் இது குப்பை தான். அதனால 10 பொருத்தத்தை யாரும் எடுத்துக்கிறவே வேண்டாம். 2 ஜாதகத்தையும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத 24 கட்டத்தையும் ஆராய்ந்து அதுக்கப்புறம் திருமணம் செய்யல முழுமையாக. ஏன்னா 100 ரூபாய்க்கு நீங்க பொருத்தம் பார்க்குறீங்க, 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா செலவு பண்ணி திருமணம் பண்றீங்க இல்லையா, அந்த திருமணமும் நிலைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லையில இந்த 100 ரூபா பொருத்தத்தை பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? அவசியமே இல்லை. அதனால பொருத்தம் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் கொடுங்க. ஒரு 5000 10,000 பொருத்தம் பார்க்கறதுக்கு செலவு பண்ணீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் தானே நல்லா இருக்க போறாங்க.
காலம்பூரா நல்லா இருக்க போறாங்கல்ல. ஒரு கோடீஸ்வரனா வாழ்றீங்க அப்படின்னு சொன்னா எப்படி வாழ முடியும்? ஒரு நல்ல பொண்ணை கட்டினா தாங்க ஒரு நல்ல பையனுக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணை கட்டினா தான் அந்த பையனுடைய வாழ்க்கை நிம்மதியாகவும் நல்லாவும் இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும். சந்தோஷமா வாழ்க்கை போகல தானே எந்த ஒரு இதையும் முடிவையும் நன்மையாக எடுக்க முடியும். பொண்ணு ஒரு பக்கம் பையன் ஒரு பக்கம், அந்த 10 பொருத்தத்தை பார்த்து கட்டி வச்சு ஒரு நல்ல பையனுக்கு ஒரு நல்லா இல்லாத பொண்ணை கொண்டு போய் கட்டுறது, ஒரு நல்ல பொண்ணுக்கு நல்லா இல்லாத ஒரு பையனை கொண்டு போய் கட்டி அப்படியே ரெண்டு பேரையும் என்ன செய்யறதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் போய் கோர்ட்ல போய் நிக்கிறதுக்கா? திருமணம்ங்கிறது கோர்ட்டுக்கு போறதுக்கு இல்லை. 10 பொருத்தம் பார்த்துட்டு ஏன் கோர்ட்டுக்கு ஏன் போறீங்க? 10 பொருத்தம் பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் கோர்ட்ல போய் நிக்கணும் என்ன அவசியம் இருக்கு சொல்லுங்க? அப்ப ஜோதிடத்தை அப்போதைக்கு நம்ம நினைக்கிறது இல்லை. இத்தனை ஜோசியரை பார்த்தா ஒருத்தனும் சரியா இல்லையே அப்படின்னு நினைக்கிறோமே தவிர, நம்ம எத்தனை ஜோசியர்கிட்ட போனாலும் இந்த 10 பொருத்தத்தை தானே பார்த்தோம், அதை நம்ம சொல்றதே இல்லை. 7 ஜோசியர்கிட்ட போனா 8 ஜோசியர்கிட்ட போனாலும் நீங்க அந்த 10 பொருத்தத்துக்குள்ளான போனீங்க. வெளியில போயிருந்தா தான் அது உங்களுக்கு சரியா வந்திருக்குமே. அப்பவே சொல்லியிருப்பாரு இந்த ஜோசியர், இது சரியா வரும் வராது, வயது சென்று பண்ணுங்க அப்படிங்கிறத. ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை எப்படி கிடைக்கும்? 8 12 பெரும்பாலும் சுபத்துவ அடிப்படையில அந்த 8 12 வச்சு ஓரளவுக்கு பொண்ணு மாப்பிள்ளை எப்படி கிடைக்கும், தூரத்துல கிடைக்குமா பக்கத்துல கிடைக்குமா அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். பொண்ணு வந்து வெளியூர்ல இருக்குமா, வேலைக்கு போகுதா, வேலைக்கு போற பொண்ணு தான் கிடைக்கும், இப்படி பொண்ணு தான் இவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஓரளவிற்கு சொல்ல முடியும். அப்படிங்கிறதுனால சில அமைப்புகளை சொல்ல முடியும், எல்லாத்தையும் சொல்ல முடியாது ஜோதிடத்துல. இருந்தாலும் கூட ஓரளவிற்கு நல்லா தான் சொல்ல முடியுது அப்படிங்கிறதையும் அந்த நேரத்தில் சொல்றேன். ஏன்னா நிறைய விஷயங்களை இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி ஜாதகம் பார்க்கும் பொழுது இது வந்து ஜோதிட மாணவர்கள் கண்டிப்பா இந்த வீடியோ வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த வீடியோவை பார்த்தா தான் இதுல இவ்வளவு விஷயங்களுக்கு அப்புறம் இந்த 10 பொருத்தத்தை வந்து குப்பைன்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயத்தை ஆராய்ந்து அதுக்கப்புறம் இதை வந்து குப்பைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உடனே நம்ம வந்து அதை குப்பைன்னு சொல்லலை, நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம் அப்படிங்கிறதுனால 12 கட்டத்தையும் ஆய்வு பண்ணி 12 கட்டத்துல ஒரு துளி கூட அந்த 10 பொருத்தத்துல வராதனாலதான் இதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம் குப்பைன்னு சொல்லி. அதனால இந்த குப்பையை இதோட முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க இன்னையோட 10 பொருத்தத்தை பார்க்குறத இதோட நீங்க வந்து மறந்துடணும். இல்லை அப்படின்னு சொன்னா ஆப்லேயே பார்த்துக்குங்க, ஜோதிடர் தேவையில்லை. ரெண்டே விஷயம்தான். நீங்க ஆப்ல போட்டு பார்த்தீங்கன்னா உடனே வந்துடும், 8 பொருத்தம் இருக்கு, 9 பொருத்தம் வந்திருக்கு, சரி ரைட் அப்படின்னு போய்கிட்டே இருக்கலாம். அதை பத்தி கவலையப்பட தேவையில்லை. ஜோதிடர் கன்சல்டிங்னு சொல்லி அந்த 100 ரூபாயை நீங்க கொடுக்க வேணாம். 100 ரூபாயை கொண்டு போய் கொடுத்து ஒரு ஜோசியர்கிட்ட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி திருமணம் பண்ண போறான், இந்த 100 ரூபாயை கொண்டு போய் எதுக்கு ஜோசியர்கிட்ட கொடுக்கணும்? அப்படி போயிருங்க. அதனால செலவு பண்ணி நல்லா பாருங்க. ஜாதகம் பாக்குறீங்க, ஒரு 1000 2000 10,000 கொடுங்க நல்லா ஜோசியர்கிட்ட. ஏன்னா இது 10 பொருத்தத்தை வச்சுக்கிட்டு ரச்சு இல்லை ரச்சு இல்லை எதுவுமே வரல அப்படின்னு சொல்லி உங்களுடைய பணம் வந்து, அதாவது 100 ஜாதகம் பார்த்தாலும் ஒரு பொண்ணை தான் கட்ட போறோம். அதனால 100 ஜாதகத்துலையும் ரச்சு பொருத்தம் வரவே வராது.
நல்ல பொண்ணு பூரா போயிடும், அல்லது நல்ல பையன் பூரா போயிடும். எதுக்குமே ஆகாததுகளை கொண்டு வந்து சேர்க்கிறது தான் அந்த 10 பொருத்தம். அப்படிங்கிறதுனால நல்லா வாழக்கூடிய நல்ல ஜாதகங்கள் பூரா போயிட்டு இந்த வீணா போன ஜாதகம் பூரா ஒதுங்கி போயிருக்கு. அது பூரா வந்து இதுல வந்து மாட்டிக்கிறோம் இந்த ரச்சு பொருத்தம். அது அப்பதான் ரச்சு பொருத்தம் வரும். பார்த்தா பொண்ணு பார்த்தா கிளி மாதிரி இருக்கும், பயலை பார்த்தா குரங்கு மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் பிடிச்சி கட்டி வச்சுட்டு கடைசியில என்ன இப்படி கட்டிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான மனஸ்தாபங்களோடு எனக்கு இப்படி ஒரு பையனா அப்படிங்கிறது மாதிரி அந்த பெண்ணும் பிடிக்காம வாழக்கூடிய அமைப்புகளை பெற்றோர்கள் தான் பண்ற அந்த 10 பொருத்தத்தினால வர்ற வினை அது. 10 பொருத்தம் ஒழுங்கா இருந்தா ஏன் இப்படி வருது? 10 பொருத்தத்துல விஷயம் இல்லாதனாலதான் ஏடாகூடமான திருமணங்களை பண்ணி பிடிக்காத வாழ்க்கையில வாழ்றீங்க அப்படிங்கிறதுனாலயும் நிறைய குழந்தைகளுக்கு அது வந்து பிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி திருமணம் பண்ணையில ஏடாகூடமா நம்ம பெற்றோர்கள் பார்த்து பண்றோம் அப்படிங்கிற பேர்ல என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு ஏத்தாப்புல ஒரு அழகான பொண்ணுக்கு ஒரு அழகான பையனை திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்கோ அதே போல பெண்ணுக்கும் அதே போல நல்ல சிந்தனைகள் உள்ள ஒரு நல்ல ஒரு பொண்ணை நல்ல ஒரு பையனுக்கு கட்டி வச்சோம்னா எந்த விதமான அமைப்புகள்லையும் பிரச்சனைகள் வராது. அதனால ஏற்றத்தாழ்வுகள் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகளை இங்கே கொடுத்துரும். அதனால ஈவனா ஒரே மாதிரி பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த 10 பொருத்தங்கிறதுனால தான் ரொம்ப பேருக்கு இந்த மாதிரி ஏடா கூடமான பொண்ணு மாப்பிள்ளையில மாற்றி மாற்றி கட்டி வச்சு ஒரு பொண்ணு ஒரு மாதிரி இருக்கு, பொண்ணு அழகா இருந்தால் பையன் அழகா இருக்காது, பையன் அழகா இருந்தால் பொண்ணு அழகா இருக்காது. அப்போ அந்த மனசுக்குள்ள என்னதான் இருந்தாலும் ஒரு ஓட்டம் இருக்கதான் செய்யும். என்னடா அது ஏன் பொண்டாட்டி இப்படி இருக்கு அப்படிங்கிறது மாதிரி ஒவ்வொரு பையனுக்கும் அந்த ஒரு எண்ணங்கள் வந்துடும். ஒரு பெண்ணா இருந்தாலும் நம்ம புருஷன் இப்படி கருப்பா இருக்காரு, இப்படி புருஷனை இப்படி கட்டிட்டாங்களே, நம்ம நினைச்சது என்னவோ இப்ப நடக்கிறது வேறையா இருக்கே அப்படிங்கிறது மாதிரி எண்ணங்கள் வந்து, அதாவது அதுதான் சொல்றேன், எல்லாத்தையுமே பார்க்குற நீங்க எல்லா விஷயத்தையுமே ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டு குடும்பமும் சரியா வருமா அப்படிங்கிறத பார்த்து எல்லாத்தையுமே கேட்டு 4 பேர்கிட்ட கலந்து பேசி ஒப்பீனியன் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணையில தான் அந்த திருமணம் வந்து நல்லா இருக்குமே தவிர சும்மா அந்த 10 பொருத்தங்கிற அந்த இதை பார்த்துட்டு இந்த 10 பொருத்தம்னாவே நமக்கு அதுக்கு மேலே வருது, அதனால வேண்டாம். சரி, இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஏன்னா இது வந்து முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்களை இதில் சொல்லியிருக்கேன். மாணவர்கள் கண்டிப்பாக அதை பாருங்க. சரி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.